எனதருமை பத்திரிகை ஊடக காவல்துறை நண்பர்களுக்கும், இந்த அணி என்பது இதுவரையில் சந்தித்த அத்தனை தேர்தல்களிலும் தோல்வியை சந்திக்காத மாபெரும் வெற்றி அணி. இந்த அணி இந்த தேர்தலிலும் மாபெரும் வெற்றியை பெறும். குறிப்பாக இடைத்தேர்தல் என்றால் ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசுகள் கண்டிப்பாக வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் இந்த தேர்தலில் 4 அல்லது 5 அணிகளாக தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிற இந்த சூழலில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் மாண்புமிகு தளபதி அண்ணன் அவர்கள் தலைமையில் 3 ஆண்டு கால இந்த ஆட்சியில் மக்களுக்கு ஆற்றிய மகத்தான திட்டங்களின் அடிப்படையிலும் இங்கே அண்ணன் ponmudi, ஜெகத்ரட்சகன் போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இந்த தேர்தலை பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அதைவிட என்னுடைய அருமை சகோதரர் gauthamasigamani அவர்களும் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவரும் தளபதியிடத்திலே நற்பெயரை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த தேர்தலில் காத்திருக்கிறது. எப்படி இங்கே ஒரு வாரிசாக தன் செயல்பாட்டின் மூலமாக களத்தில் இன்று மக்களுக்கு பணி செய்வதன் மூலமாக திருச்சியில் இங்கே நம்முடைய கல்வி அமைச்சர் பெற்றிருக்கிறாரோ, அதுபோன்று விழுப்புரத்தில் அடுத்த ஒரு இளைய தலைமுறை நம் கைகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தந்து கொண்டிருக்கிறது. இங்கே அண்ணன் நேரு அவர்கள் வருகின்றிருக்கிறார், வர இருக்கிறார். அவர் அவருடைய புதல்வரையும் இன்றைக்கு வெற்றி வாகை சூடியிருக்கிறார்கள். ஆக இளைய பட்டாளம் ஒன்று கூடி நாளைய தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை தீர்மானிக்க இருக்கிற இளைய தலைமுறை ஒன்று கூடி பெரும்பான்மை சிறுபான்மை என்ற பாகுபாடு இல்லாமல் அனைத்து மக்களுக்குமான சமூக நீதியை நிலைநாட்டி அனைத்து மக்களையும் அரவணைத்து அனைத்து மக்களுக்குமான இயக்கம் சமூக நீதி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், பிறகு அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலும் இந்த சமூக நீதி காக்கப்படும் என்பதை உறுதியேற்று மேடையில் வீற்றிருக்கிற எனதருமை திராவிட முன்னேற்ற கழக ஆற்றல்மிகு தலைவர்கள் இந்த சமூக நீதி கோட்பாட்டில் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தில் உறுதியாக இருந்து என்னுடைய வேண்டுகோள் இந்த இடைத்தேர்தலில் தளபதி அவர்களுக்கும் அண்ணன் ponmudi அவர்களுக்கும் நன்கு தெரியும். நீண்ட நெடிய கோரிக்கையாக இருக்கிற எந்த சாதிக்கும் பாகுபாடு இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் சமூக நீதியை வழங்கி இந்திய வரலாற்றில் சமூக நீதியால் உருவாக்கப்பட்டு எவராலும் தொட்டுவிட முடியாத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். பாசிச பாரதிய ஜனதா சங் பரிவார கும்பல்கள் ஆதிக்க மனப்பான்மை கொண்டோரையும் சாதிய பின்புலம் கொண்டவர்களையும் மதத்தின் பெயரால் மக்களை துண்டாடக்கூடிய சக்திகளையும் இணைத்துக் கொண்டு ஓடோடியம் வீதிகளுக்கு வருகிறான். அவர்களுக்கு இடமளிக்காமல் இது சமூக நீதி காத்த இயக்கம், சமூக நீதியை காக்கும். கொடுத்த வாக்குறுதியை, தளபதி கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை, சட்டப்பேரவையில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி அனைத்து மக்களுக்கும் சமூக நீதி வழங்குவார் என்கிற அந்த உறுதியேற்போடு அன்னியூர் செல்வன் நம்முடைய சிவா அவர்களை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற பணி செய்வோம், பணி செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நடைபெறுகின்ற.